பொதுவாக மக்கள் எதையும் எளிதாக நம்பிவிடுவார்கள். அது பொய்யாகத்தான் இருக்கும். அற்புதம் என்று சொல்வார்கள், வினோதம் என்று சொல்வார்கள். அதையெல்லாம் மக்களுக்கு பரப்பி விடுவார்கள். இந்த கோயிலில் இப்படி நடந்தது, அந்த கோயிலில் பாம்பு வந்தது, அப்படியே வந்து அபிஷேகம் செய்தது என்றெல்லாம் கதை விடுவார்கள். இந்த ஆன்மீக பக்தர்கள் எளிதாக நம்பிவிடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் மாற்றாக சிந்திக்க தெரியாது. ஒரு காலத்தில் பாம்பு போய் நிலவை கவ்வியது என்று சொன்னார்கள். எப்படி? பாம்பானது, ராகு என்ற பாம்பானது நிலவை கவ்விக்கொண்டது என்று. இது ஒரு அற்புதமும் இல்லை, ஆச்சரியமும் இல்லை. வருடத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு ஒரு முறையோ நடக்கக்கூடிய ஒரு கிரகணம்தான். இதைத்தான் அந்த காலத்தில் இப்படி சொன்னார்கள். இதையெல்லாம் நம்பினார்கள். இதுபோல ராமன் ஒரு பாலத்தை கட்டினார் என்று ராமன் ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதாநாயகன் கடலுக்கடியில் பாலம் கட்டினார். இதையெல்லாம் நம்ப முடியுமா? நம்ப முடியும். ஏனென்றால் அங்கே மடத்தனம் இருக்கிறது, முட்டாள்கள் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் எளிதில் எதையும் நம்பிவிடுவார்கள். துவாரகா என்ற ஒரு இடம் கடலுக்குள் மூழ்கிவிட்டது, குமரிக்கண்டம் போல. அங்கே தோண்டினால் ஒரு நகரம் அழிந்துவிட்டால் அங்கே பலவிதமான மனிதர்கள் வாழ்ந்த பொருள்கள் இருக்கத்தான் செய்யும். அதை பார்த்துவிட்டு இதெல்லாம் கிருஷ்ணனுடைய பொருள்கள், அவர் பயன்படுத்திய பொருள்கள், அந்த துவாரகையின் இடங்கள் என்று கதைவிடுவார்கள்.
ஆனால் அதே கதையை தமிழ்நாட்டிலே சொன்னால் இந்த வட வடக்கன்கள் நம்ப மாட்டார்கள். ஏன் நம்ம ஊர்களே நம்ப மாட்டார்கள். குமரிக்கண்டமா, கடவுளா, கடவுள் கடல்கோளா என்று நம்ப மாட்டார்கள். ஆனால் சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் செத்து போனார்களே, அதை இவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை பற்றி இவர்கள் பேச மாட்டார்கள். உலகம் இப்படித்தான் பொய்யைத்தான் உண்மையாக இருக்கிறார்கள். திருவள்ளுவர் என்ன சொன்னார்? பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். இது சொல்றதுனால என்ன உனக்கு வந்து கெட்டு போயிடுது? பொய் சொன்னால் நல்லதாக இருக்குன்னா இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு தான் திருவள்ளுவர் சொன்னார். ஆனால் இவர்கள் இந்த முட்டாள்கள் எல்லாவற்றையும் நம்புகிறார்கள், அதை பரப்பி விடுகிறார்கள். இப்பொழுது எளிதாக நமக்கு முகநூலில், வாட்ஸ்அப்பில் வந்துவிடுகிறது, யூடியூபில் வந்துவிடுகிறது. அது உலகெங்கிலும் பரப்புகிறார்கள். இதையெல்லாம் காண்பவர்கள் உண்மை என்று நம்பிவிடுகிறார்கள். எது உண்மை, எது பொன்மை பொய், எது வினோதம், எது ஆச்சரியம், எது அற்புதம், இதெல்லாம் யாருக்கும் தெரிவதில்லை. எடுப்பார் கை போல இவர்கள் எதையும் நம்பிவிடுவார்கள். குழந்தைகள் நம்புவார்கள். ஒரு ஐந்து வயதுக்கு உள்ள குழந்தைகள் நம்புவார்கள். பகுத்தறிவாதிகள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். அதுவே.